வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடக தமிழை பற்றி பார்க்கலாம். உன்னால் முடியும் தம்பி என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அதாவது அது யாரை பற்றிய கதைனா, MS Udayamoorthy என்று ஒரு டாக்டர் இருந்தார். அந்த மருத்துவர் வந்து அமெரிக்காலலாம் இருந்துட்டு வந்தவர். அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். ஒரு இயக்கம் கூட நடத்தினார். அதாவது அந்த கிராம தன்னிறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிராமிய இளைஞர்களெல்லாம் திரட்டி கொண்டு நிறைய முற்போக்கு சிந்தனை உள்ள ஒரு நிகழ்ச்சிகள்லாம் செய்தார். அதாவது குடியை தடுப்பது, ஊரை சுத்திகரிப்பது, நில அந்த மாதிரி நிறைய விவசாயம் சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வு நடத்துறது, அந்த மாதிரி ஒரு இயக்கத்தையே, ஒரு இளைஞர் இயக்கத்தையே தன் கட்டமைப்புள் வைத்திருந்தார். அவர் வந்து அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வைத்து கே பாலச்சந்தர் அவர்கள் ஒரு படம் எடுத்தார். அந்த கதாநாயகன் பேரும் உதயமூர்த்தி தான். அதான் சொன்னேன் இல்லையா, அந்த MS உதயமூர்த்தியை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சு எடுத்தாருன்னு சொல்லிட்டு அதில் கதாநாயகன் கமலஹாசன் நடிச்சிருந்தார். கதாநாயகியை வந்து சீதா நடிச்சிருந்தாங்க. ஜெமினி தான் அவருடைய அப்பா, கமலஹாசனுடைய அப்பா. அவர் வந்து ஒரு பெரிய இசை வித்வான். அப்படி அவர் வந்து அந்த இசை, ஆச்சாரம், அனுஷ்டானம் அதிலெல்லாம் ரொம்ப கெடுபிடியாக அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும்னு ஒரு சட்டத்திட்டமாக இருப்பார். ஆனால் கமலஹாசன் அவர்கள் வந்து இந்த நிறைய இந்த மாதிரியான கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவராக இருக்கிறதுனால ஒரு முற்போக்கு கருத்து, ஒரு சமநீதி, சமத்துவம், அந்த மாதிரியான கருத்துக்களால் அவர் வந்து செயல்பாடுகள்லாம் அப்படி இருக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் செய்கிறது எல்லாமே கொஞ்சம் ஒரு புரட்சியாக செய்யும்போது அதில் ஒரு பிடிவாதமாகவும் ஒரு கோபமாகவும் செய்யும்போது அந்த இளைஞன் வந்து ஒரு முரட்டு இளைஞன், சொன்ன பேச்சு கேட்க மாட்டான் என்ற ஒரு முத்திரை குத்தப்பட்டது நம்ம குடும்பங்களை கூட பார்க்கலாம். அது ஒரு முத்திரை குத்திடுவாங்க. அந்த மாதிரியான அவரை நினைக்கிறாங்க. அவருக்கு எதெல்லாம் ஊக்கமாக இருந்தது என்று ஒரு சில காட்சிகள் வரும். அந்த மாதிரி இன்னொரு காட்சி ஒன்று இருக்குது, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ ஒரு காட்சியை குறிப்பாக சொல்கிறேன். என்னென்னா, அவங்க வீட்டில் அவர் வந்து இப்படி பால் போட்டு போட்டு விளையாடிக்கிட்டே இருப்பார் மாடி மேலே உட்காந்துட்டு. அப்போ அந்த சமையல்கார தாத்தா இன்னொருத்தர் தோட்டக்காரர் கூட இன்னொருத்தர் ஒரு பணியாளர் கூட பேசுகிறத கேட்பார் கமலஹாசன். என்ன கேட்பாருன்னா, ஒரு பாத்திரம் துலக்கிட்டே இருக்கிற ஒரு பணியாள் வந்து அந்த சமையல்கார தாத்தா கிட்ட கேட்குறாரு, அதான் சமையல் தான் முடிஞ்சிடுச்சு இல்லை, கொஞ்ச நேரம் தலையை சித்த நேரம் கொஞ்சம் சிவனேன்னு தலையை தான் கொஞ்சம் நேரம் சாச்சா என்ன, அதை விட்டுட்டு சாய்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, இது ஏன் இந்த வேலை செஞ்சிட்ருக்கேன்ற மாதிரி கேட்குறாரு. அந்த தாத்தா என்ன வேலை செய்வார்னா, செடிகள் நடுறதுக்கான ஒரு நர்சரி மாதிரி அந்த வீட்டுக்குள்ளேயே நர்சரி மாதிரி வச்சுட்டு பண்ணிட்டு இருப்பார். செடிங்க வளர்க்குறதுக்கான கவர் கவராக வச்சு பண்ணிட்டுருப்பார். அப்போ அந்த தாத்தா சொல்லுவார், தம்பி, இந்த மண்ணில் நாம் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்னா இந்த மண்ணுக்கு நம்ம ஏதாவது திருப்பி செய்யணும்னு ஒரு நம்பிக்கை, அவருக்கு இருக்கிற நம்பிக்கை சொல்கிற இருக்கணும்னு ஒரு நம்பிக்கை. குளமோ பள்ளிக்கூடமோ என்னால் கட்ட முடியுமா, முடிஞ்சதை செய்கிறேன், அப்படி பழகிட்டே தம்பி அப்படின்னு சொல்லி அந்த தம்பிக்கு அவர் வந்து அந்த தாத்தா விளக்கம் சொல்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, செடிங்களை தொட்டியில் வளர்க்குறேன். அதுங்களை வளர்ந்தப்புறம் வெளியே ஊருக்கு வெளியில் எங்கேயாச்சும் கொண்டு போய் நடுறேன். தினத்துக்கு 2ன்னு ஒரு கணக்கு. அந்த 2 மரமாவது நடணும்னு அவருக்கு ஒரு கணக்காம். இல்லைன்னா தூக்கமே எனக்கு பிடிக்காது அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறாரு. தம்பி, இந்த உலகத்துக்கு நாம் பிள்ளைக்குட்டிகளை தான் விட்டுட்டு போனோன்னு இல்லை, சொல்லப்போனால் நான் வளர்த்த இந்த மரங்க தான் எனக்கு பிள்ளைக்குட்டிங்க அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு அந்த கமல்ஹாசன் சொல்கிறாரு, அவர் சொன்னது என்னை சம்மட்டியால் அடித்த மாதிரி இருந்தது. அவர் வந்து அந்த போதி மரமாக என்னை சமையல்கார தாத்தா தான் என் கண்ணு திறந்து வச்சார் அப்படின்னு சொல்லி கமலஹாசன் வந்து சொல்வார். தான் ஏன் இப்படி குணத்தால் வடிவமைக்கப்பட்டேன் என்றதுக்கு காரணமாக இதை சொல்வார். அப்படி அந்த மரம் வளர்க்குறதுன்றது வந்து மரம் என்பது மரம் அல்ல, அது வந்து உயிர் வழி, ஆக்சிஜன் என சொல்லக்கூடிய உயிர் வழியை உருவாக்கும் ஒரு தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலையை அவர் சொன்ன மாதிரி பிள்ளைக்குட்டிகளை தான் விட்டுட்டு போகணுன்னு அவசியம் இல்லாமல் மரம் செடிகளை கொடிகளை விட்டுட்டு போகிறவங்க தான் இந்த சமுதாயத்துக்கு உண்மையிலே செய்கிறவங்க. ஏன்னா இப்போ நம்ம நிறைய ஊர்களில் பார்க்குறோம், அந்த காற்று பொல்யூஷன், மாசு என்று சொல்லக்கூடியது வந்து மூச்சு திணறல் போன்ற நோய்களை வர வைக்கிற அளவுக்கு அந்த மாசுலாம் இருக்குதுன்னா, அந்த மாசை காற்றை சுத்திகரித்து உயிர் வழி, ஆக்சிஜன் என சொல்லக்கூடிய உயிர் வழியை தந்து கார்பன் டை ஆக்சைடை இழுக்கு, தூசிகளை இழுத்து, நமக்கு வீடுகளே பார்க்கலாம். ஒரு மரம் இருந்தால் அது தூசிகளை வடிகட்டி வீட்டுக்குள்ளே அவ்வளோ தூசு வராது. ஆனால் ஒரு மரம் இல்லைன்னா வீடு முழுக்க தூசாக இருக்கும். அப்படி தூசு வடிகட்டிகளாகவும் அந்த மரங்கள் இருக்கிறது. நமக்கு ஆக்சிஜன் தருகிறது, கண்ணுக்கு பசுமையை தருகிறது. பசுமை இருந்தாலே கண்ணுக்கு நல்லது, மனதுக்கு இனிமை, ஜீரணமாகும் என்றெல்லாம் சொல்வார்கள் பசுமை பச்சை நிறத்தை பார்த்தா. அதனால தான் இந்த மருத்துவமனைகளில் எல்லாம் வந்து அந்த பச்சை நிற துணிகளை தான் நிறைய பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பச்சைக்கு அப்படி ஒரு தன்மை உண்டு. இப்படியெல்லாம் இருக்கிற மரங்களை நாம் கூடுமான வரையிலும் வந்து நாம் நட வேண்டும். நான் பணியில் இருந்த காலத்தில் நிறைய மரங்களை நட்டிருக்கேன். மரம் நடு விழாலாம் நிறைய அப்போ வரும். அந்த அரசு வந்து நிறைய அதுக்கான ஏற்பாடுகள் செய்தாங்க. அதை வந்து அந்த மரங்களை நடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததில் என்னுடைய பணிக்கு நான் மிக்க நன்றியுடையவளாக நான் இருப்பேன். சோழபுரம் என்ற ஒரு இடத்துல வந்து நான் பணிபுரியும் போது அப்போது வந்து ஒரு செக்ரட்டரியேட்லேருந்தெல்லாம் ஒரு நிறைய ஒரு 2 பஸ்ஸு நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து அப்போ மரம் நடெல்லாம் நட்டாங்க எல்லாரும். அப்போ நான் வந்து வேப்ப மரம், புங்க மரம், அது மாதிரி ஒரு 3-4 மரங்கள், இதை நான் இல்லைன்னா கூட இந்த மரங்கள் இருக்கும் என்று சொல்லி நட்டேன். அது இன்றைக்கி நல்லா வளர்ந்துருக்கு. அதே மாதிரி அமைப்பு தினம் என்று சொல்வார்கள். சங்கத்தில் இருந்தேன், அந்த சங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருந்தேன். அப்போ அமைப்பு தினம் என்ற ஒரு நாள் வரும். அந்த நாளில் வரும்போது நான் இருந்த ஒரு அலுவலகத்தில் தான் அந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். சங்கத்துக்கான கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அன்றைய நாளில் எல்லோருக்கும் முன்மாதிரியாக இருக்கணும்னு நினச்சி அங்கே நாங்கள் அந்த அலுவலகத்தில் மரங்களெல்லாம் நட்டோம். அதை நான் முதல் அந்த ஒரு உத்தியை நான் தொடங்கி வைத்தேன். எங்கள் துறையில் நான் தொடங்கி வைத்தேன். அதே மாதிரி இந்த மரங்களை வந்து அத்தனை ஒரு கண்காணிக்க வேண்டும் என்று இன்னொரு ஒரு அலுவலகத்தில், அந்த மாவட்ட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அலுவலகத்தில் நிறைய மரங்கள், அப்போதைய ஒரு முதலமைச்சராக இருந்தவங்களோட பிறந்த நாளில் மரங்கள்லாம் நடணும்னு வரும்போது மகிழம்பூ மரங்கள் நிறைய மரங்களை நட்டு நிறைய அதை அதுக்கு ரொம்ப கண்காணித்து வந்த, கண்ணும் கருத்துமாக கண்காணிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கும் அந்த பக்கம் போகும்போது அப்படியே மகிழம்பூ வாசம் என்னை துரத்தி கொண்டு வரும். அப்படி ஒரு மரங்களை, அதாவது மரங்களை என்று சொல்லக்கூடாது, ஆக்சிஜன் தொழிற்சாலையை நான் நிறைய செய்வதற்கான வாய்ப்பு என்னுடைய பணியிடம் எனக்கு அமைத்து கொடுத்தது. எல்லோரும் வாய்ப்புள்ளவர்கள் எல்லோரும் கூடுமான வரை மரங்களை நட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக்கொள்கிறேன். நன்றி.